வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. நீர்நிலை ஆதாரங்களை பாதுகாக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட 26வது மாநாடு பேரணியுடன் துவங்கியது. இனி விரிவான செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தெற்கு மாவட்ட 26வது மாவட்ட மாநாடு செங்கிப்பட்டியில் துவங்கியது. மாநாட்டிற்கு தலைமை தோழர்களாக மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் பக்கிரிசாமி, கண்ணகி, பூதலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆர். முகில் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநாட்டின் முதல் நிகழ்வாக 26வது மாநாட்டு கொடியினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தஞ்சை மாவட்ட மூத்த தலைவர் காசிநாதன் ஏற்றி வைத்து சிறப்பித்தார். தியாகிகளின் அஞ்சலி நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் வீரமோகன் தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தஞ்சை மாவட்ட மூத்த தலைவர்கள் திருஞானம், முருகையன், கிருஷ்ணன் ஆகியோர் திருவுருவப் படங்களுக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் செங்கிப்பட்டி காவல் நிலையம் அருகிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கட்டுப்பாட்டு குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி, மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினரும் 26வது மாவட்ட மாநாடின் வரவேற்பு குழு செயலாளருமான ஆர். ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் செம்படை பேரணி புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோரிக்கை முழக்கமிட்டு மாநாடு நடைபெறும் திடலுக்கு வந்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முதல் நாள் மாநாட்டில் கல்லணை கால்வாயிலிருந்து புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால்கள், உய்யக்கொண்டான் நீடிப்பு வாய்க்காலிலிருந்து தண்ணீர் கொண்டுவரும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து உடன் பணிகளை துவங்கிட வேண்டும். கிராமப்புற தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் அனைத்து விவசாயிகளுக்கும் நிபந்தனையின்றி கடன் வழங்க வேண்டும். டிபி சானிடோரியம் காசநோய் மருத்துவமனையை முன்பிருந்தவாறு தரம் உயர்த்தி உயர் சிகிச்சை அளித்திடும் வகையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.